வணக்கம் வள்ளுவரே, ஒருவன் மறுபடி மறுபடி இந்த பூமியில் பிறக்காமல் இருக்க என்ன வழி? அப்பனே, பல்வேறு ஞான நூல்களை படித்தும் அது குறித்து எழும் சந்தேகங்களை மகான்களிடம் கேட்டும் ஒருவனது உள்ளம் உண்மை பொருளை, என்றும் உளதான பரம்பொருளை உள்ளது உள்ளபடி உணருமானால் அவனுக்கு மறுபிறப்புங்கிறது கிடையாது. அவன் மீண்டும் மீண்டும் இந்த பூமியில் பிறக்காமல் இறைவன் திருவடியாம் வீடு பெற்றே அடைவான். இதைத்தான் ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்புன்னு மெய்யுணர்தல் அதிகாரத்தில் 357வது குறளாக எழுதி வச்சேன். அருமை வள்ளுவரே, ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. ஒருவன் பல வகையில் ஆராய்ந்து உள்ளதை உள்ளவாறு மெய்ப்பொருளை உணர்வானாயின் அவனுக்கு மறுபிறப்பு கிடையாதுங்கிறத அருமையாக எடுத்து சொல்லிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.